நிகழ மறுத்த அதிசயமே, அணையாத சூரியனே, கருப்பு வண்ணத்தால் செதுக்கப்பட்ட கலையழகனே, நின் காந்த பார்வையில் ஒட்டாத உயிரேது? உன் புன்சிரிப்பில் புயல் கூட பூக்களாகும் காந்த அலை நீ. ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இவ்வுலகில் அமையாத வரம் அது உனக்கு மட்டுமே. நீ தொட்டால் துலங்கும் அனைத்தும் பொன்னாகவே. உன் நிழல்பட்ட இடம் கூட மாசற்ற சந்தனக் காற்று வீசும் பொன்வனச் சோலை. ஒரு பிள்ளையிடம் கேட்டால் தாய்ப்பாசம் முதன்மை என்பான். யாரென்று தெரியாமல் பசி என்று முன்வந்தால் அன்னமிட்டு அழகு பார்க்கும் உன் அன்பென்ன சொல்வேன் நான்? பல கோடி அன்னையின் முழு வடிவம் கொண்ட கலியுக கர்ணன் நீ, நின் நிகர் நீயே. ஆளுமையின் கம்பீர குரலுக்கு சொந்தக்காரர், ஆகச் சிறந்த தலைமை பண்பாளர், இளகிய மனம் கொண்ட மகா பிரபு, எளிமையின் குணம் கொண்ட மாவீரன். பார்க்கும் அனைவரிடமும் கேட்கும் முதல் வார்த்தை சாப்பிட்டீர்களா? எங்கு சென்றாலும் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை, கண்ணியத்தை காக்கும் சீருடைக்கு சொந்தக்காரர். சாதி மதம் மொழி கடந்து மனித நேயத்தின் மகுடமானவன். தமிழெங்கள் மூச்சென்று பேச்சோடு செல்லாமல் மூச்சாக வாழ்ந்து காட்டிய கலியுக வள்ளுவன். மக்களின் நெஞ்சங்களில் அன்பால் ஆளுகை செய்யும் பொன்மனச் செல்வன். தமிழின்றி பிற மொழியில் நடிக்காத பரிசுத்தம். பல பெரும் ஆளுமைகளை எதிர்கொண்ட திராணியரே, தன் மூத்த புதல்வனுக்கு மாவீரனின் பெயர் சூட்டிய தைரியமே, நீ வாழும் ஆலயத்தில் தேடி வரும் மக்களுக்கு என்றென்று மன்னமிட்டுக் கொண்டிருப்பவனே, தொடரும் உன் பேரலையின் பிரவாகம். இப்படிக்கு உன் வெறி கொண்ட பக்தன் ஜாக்கி ஜஸ்லின்.